Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ரெடிமேடு dosa மாவு இதுதான் பார்க்க போகிறோம். கிரைண்டர் இல்லாமல் சூப்பராக தோசை சுடலாம். இன்றைக்கி நம்ம இட்லி அரிசி இதை நம்ம எடுத்து அளந்து எடுத்து தான் கழுவி எடுக்க போகிறோம். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதில் இதை மாதிரி அளவுகள் குறிச்சிக்கோங்க. இட்லி அரிசி எடுக்கிறீங்கன்னும் பொழுது இதை மாதிரி ஒரு கப்பில் 2 பங்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு தோசை செய்கிறோன்னும் போது பச்சரிசி தான் நிறைய இருக்கணும். அதனால் 2 பங்கு இட்லி அரிசி, 3 பங்கு அளவுக்கு நீங்கள் பச்சரிசி போட்டுக்கோங்க. ஸோ 2 பங்குன்றது இட்லி அரிசி, 3 பங்குன்றது பச்சரிசி. பச்சரிசி நார்மல் பச்சரிசி, வெள்ளை கலர் பச்சரிசியும் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னும் பொழுது இதை மாதிரி தோல் நீக்காத சிகப்பு அரிசி, யானைக்கவுனி அரிசி, அடுத்தது ரெட் ரைஸ், இது எல்லாமே பயன்படுத்தினாலும் தோசை சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் பச்சரிசி, வெள்ளை பச்சரிசி பயன்படுத்துகிறீங்களா, இல்லை அதுக்கு பதில் இதை மாதிரி தோல் நீக்காத அரிசி பயன்படுத்துகிறீங்களா, அது உங்களோட சாய்ஸ் தான். அது 3 பங்கு எடுத்துக்கோங்க. 2 பங்கு இட்லி அரிசி, 3 பங்கு பச்சரிசி, 1 பங்கு வெள்ளை உளுந்து. ஸோ நீங்கள் வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம், இதை மாதிரி தோல் நீக்காத உளுந்தும் போட்டுக்கலாம். அதுவும் உங்களோட சாய்ஸ் தான். இது கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியான தோசையாக செய்வோமேன்னுட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து இதை மாதிரி தான் நான் அரைப்பேன். வீட்டில் இதை மாதிரி அரைச்சி வச்சுக்கிறீங்கன்னும் பொழுது 8 மணி நேரம் இதை மாதிரி போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணால் தோசை டக்குன்னு ரெடி ஆகிடும். ஒரே ஒரு கப்பு நம்ம இப்போ கருப்பு உளுந்து போட்டாச்சு. கருப்பு உளுந்து போடுறீங்களா, வெள்ளை உளுந்து போடுறீங்களா, அது உங்களோட சாய்ஸ் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. எப்பயுமே தோல் பயிர் எடுத்துக்கிறோன் போது இன்னுமே சத்துக்கள் அதிகம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அலம்பிட்டு வெயிலில் நல்லா காய போடுங்க. ஈரமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு காய போட்டு எடுத்துட்டு இதை நம்ம அப்படியே ஒன்றா அரைச்சி எடுத்து டப்பாவில் போட்டு வச்சிட்டோன்னா எப்போ தேவையோ ஒரு கப்பு போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு தண்ணியை போட்டு கரைச்சி வச்சிட்டோன்னா 6 மணி நேரம் கழித்து சூப்பரான தோசை கிடைக்கும். 6 மணி நேரம் ஊற வைக்கிறீங்களா இல்லை 8 மணி நேரம் ஊற வைக்கிறீங்களா அப்படின்றது உங்கள் சாய்ஸ் தான். அதுக்கேற்ற மாதிரி புளிப்பு இருக்கும், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இப்போ நம்ம வெயிலில் காய வச்சு நல்லா மொறுமொறுப்பாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த டைமில் தான் நம்ம அரைக்கணும். கொஞ்சம் கூட இதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரப்பதம் கொஞ்சம் இருந்தால் கூட மாவு பார்த்திங்கன்னா நமக்கு பூஞ்சை பிடிச்சி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். வாயில் போட்டால் கடக்கு முடுக்கணும் அரிசி. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி இது மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி இதை நல்லா வறுத்துட்டு நம்ம ரவை மாதிரி மிஷினில் கொடுத்து உடச்சி எடுத்துட்டா பொங்கல் பண்ணுறோம், அடுத்தது கிச்சடி பண்ணுறோம், உப்புமா பண்ணுறோம் அப்படின்னும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஏற்கனவே மாப்பிள்ளை சம்பா உப்புமா போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம மிஷினுக்கு போயிட்டு வந்தாச்சு. நல்லா இதை மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். ரொம்ப நைஸாகவும் நைசில் பவுடர் மாதிரி இருக்கக்கூடாது, ரவை மாதிரி இருக்கக்கூடாது, சும்மா லேசாக ஒரு தொறுதொறுப்பாக இருக்கணும். அப்போ தான் தோசை நமக்கு முருகலாக கிடைக்கும்.
கையில் தொட்டு பார்த்திங்கனாவே தெரியும். இப்போ நம்ம இதை எப்படி ஊற வைக்கிறது அதை பார்க்கலாம். சின்ன கப்பு எடுத்திருக்கேன். இது எப்பயுமே அளவு ஒரு கப்பு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கப்பில் நீங்கள் எடுத்து போட்டு ஊற வச்சிங்கன்னா 2 தோசை செய்யலாம். எக்ஸாக்டாக உங்களுக்கு எத்தனை தோசை வேணும் அப்படின்றத இதை மாதிரி என்ன ஒரு கப்பு வச்சு அளந்துக்கோங்க. 2 கப்பு எடுத்து போடுறீங்கன்னும் போது 4 தோசை தேவைப்படும். எவ்வளோ தோசை தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் மாவை நீங்கள் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து தோசை செய்துக்கலாம். தோசை மாவு நீங்கள் கடையில் வாங்குறது அந்தளவுக்கு ஹெல்த்தியானது கிடையாது. அதில் என்னென்ன போடுவாங்க, என்ன தண்ணி ஊற்றுறாங்கன்னு தெரியாது. கிரைண்டரில் மாவு அரைக்கலான்னா ஒரு 4 தோசை 5 தோசைக்காக கிரைண்டரை போட முடியாது. நிறைய நம்ம அரைக்கிறதா தான் கிரைண்டரில் போடுவோம். அந்த நிறைய அரைச்சிட்டு அந்த 2 கிலோ 3 கிலோ ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்றது அதுவும் பார்த்திங்கன்னா கடுப்பாக இருக்கும். சில பேருக்கு மாவு அரைக்கிறதே பிடிக்காது, கிரைண்டரில் அரைக்கிறது கழுவுறதுன்னுட்டு. 2:3:1 புழுங்கலரிசி, பச்சரிசி, உளுந்து இந்த ரேஷியோவில் போட்டு நீங்கள் எப்படி அரைச்சாலும் சூப்பராக வரும் தோசை. ஸோ இதே அளவுகளை நீங்கள் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணியும் வச்சுக்கோங்க. இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் கழித்து நீங்கள் சுட்டிங்கன்னா மொறு மொறுன்னு தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் சுட போகிறீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு 2 மணிக்கு கரைச்சி வச்சிட்டிங்கன்னா 8 மணிக்கு தோசை பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். ஸோ நமக்கு எப்போ தோசை தேவைன்னாலும் டக்குன்னு இந்த பொடியை எடுத்து போட்டோமா, தண்ணியை உப்பு போட்டு கரைச்சோமா, பட்டு பட்டுன்னு தோசையை சுட்டுடலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அம்மாக்கள் இதை மாதிரி அரைச்சிட்டு ஃபாரின் போகிற குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இதை டக்கு டக்குன்னு அவங்க கரைச்சி வச்சு தோசை செய்துக்கலாம். என்னோடய கணவர் ஃபாரின் போகும்போதெல்லாம் இதெல்லாம் ஒரு 5 கிலோ அளவுக்கு நான் அரைச்சி கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா நிறைய தோசைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளியூர்களில் வெளிநாடுகளில் கிடைக்காது. டக்குன்னு ஒரு கப்பு போட்டு நைட்டு கரைச்சி வச்சுட்டா காலையில் சுட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதே டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸுன்னு இல்லை, லேடிஸ், நல்ல ஒர்க்கிங் லேடிஸ் இருக்கீங்க, டக்குன்னு ஒரு தோசை செய்யணும்னு போது நைட்டு கரைச்சி வச்சுட்டு காலையில் 2 2 தோசை சுட்டு சாப்பிட்லாம். இதை மாதிரி கொஞ்சம் தொர தொரன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். ஸோ இப்போ இந்த மாவை மூடிட்டு நம்ம ஒரு 8 மணி நேரம் கழித்து தோசை மாவை பார்க்கலாம். தோசை கல்லை போட்டாச்சு. ஒரு 8 மணி நேரம் கழித்து எந்த அளவுக்கு நமக்கு பேப்பர் மாதிரி தேய்க்க முடியுமோ சூப்பராக இது மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு மொறுமொறுப்பாக திருப்பி போட்டு சுட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது என்னோடய தோசை கொஞ்சம் கலர் பார்த்திங்கன்னா டல்லாக இருக்குது. ஏன்னா கருப்பு உளுந்து போட்டிருக்கேன், சிகப்பு அரிசி போட்டிருக்கேன். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரணுமா, நல்லா பச்சரிசி போடுங்க, வெள்ளை உளுந்து போடுங்க, அது உங்களோட சாய்ஸ் தான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நம்ம திருப்பி எடுத்துட்டோன்னா மொறுமொறுப்பான ஒரு தோசை ரெடி ஆகிடும். நல்லா நீங்கள் நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லெண்ணெய் வாசனையோட சூப்பராக இருக்கும்.
ஹோட்டல் தோசை மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை மாதிரி சட்டு சட்டுன்னு நீங்கள் தோசையை சுட்டு எடுத்துடலாம். என்னோடய ஃபேவரட்டான இந்த தோசை உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இன்றைக்கி நான் பிரண்டை பொடி இதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். ஸோ சட்னி டக்குன்னு அரைக்கலன்னும் பொழுது இதை மாதிரி பொடி வகைகளும் செய்துக்கலாம். பிரண்டை இதை மாதிரி நம்ம தோல் எடுத்துகிட்டு வதக்கிட்டு அடுத்தபடியாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக நம்ம மிளகு, சீரகம், உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டா பட்டுன்னு ஒரு பிரண்டை பொடி ரெடி ஆகிடும். இட்லி பொடி மாதிரி சூப்பராக தொட்டு சாப்பிட்லாம். இதற்கான பதிவும் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி சுட்டிருக்க இந்த ரெடிமேடு மாவு தோசைக்கு நம்ம பிரண்டை பொடி தான் தொட்டுக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இன்றைக்கி இந்த தோசை ரொம்பவே அட்டகாசமாக வந்திருக்கு. ரெடிமேடு தோசை மாவு, ரெடிமேடு அடை மாவு, அடுத்தது புட்டுக்கு மாவு எப்படி அரைக்கிறது, இந்த பொடி வகைகள், பிரண்டை பொடி வகைகள், கருவேப்பிலை பொடி எல்லாமே பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும் போது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பயனுள்ள வகையில் இருக்கும். தோசைக்குன்னு கிடையாது, நல்ல ஒரு பஞ்சு பஞ்சாக குஷ்பு இட்லி செய்கிறதும் நம்ம இதை மாதிரி ரெடிமேட் மாவு அரைச்சி வச்சு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா தலை தலைன்னு இட்லியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வெள்ளை அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா நமக்கு இட்லி நல்லா மல்லிப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு வரணுன்னுட்டு இதுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதற்கான அளவுகள் என்ன, இதை எப்படி அரைச்சி நம்ம மாவு வச்சுக்கிறது, இதை எப்படி ஊற வைக்கிறது, இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த பதிவை பார்க்கணும் போது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம இட்லி மாவு பவுடராக எப்படி அரைச்சி வச்சுக்கிறது இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இட்லிக்கு கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பொடி, அடுத்தது நல்லெண்ணெய் போட்டு குழச்சிட்டு நல்லா இந்த இட்லியை தொட்டு சாப்பிட்டோன்னா சுட சுட அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன இது எல்லாத்துக்கும் பொடியே அரைச்சி வச்சுருக்காங்க, சட்னி இல்லையேன்னு பார்க்காதீங்க. எந்த அளவுக்கு இதை மாதிரி கருவேப்பிலை, பிரண்டை இதை மாதிரி வகைகள் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ஊர்பட்ட எண்ணெயை ஊற்றிட்டு இதில் என்ன உடலுக்கு ஆரோக்கியம்ன்றீங்களா? நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோன்னும் பொழுது உடலுக்கு அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. ஸோ நமக்கு இதை மாதிரி நல்ல ஒரு ஸ்பான்ச்சியான ஒரு இட்லி மாவு எடுத்து அரைச்சி வச்சிட்டோன்னா எப்போ வேணுமோ கலந்து சுடுறதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். இட்லி எடுத்து இப்படி ஷேக் பண்ணால் தலை தலைன்னு இருக்கணும், அதுதான் பர்ஃபெக்டான இட்லி. இதை மாதிரி நம்ம கிரைண்டரில் அரைக்கிற இட்லியே இதை மாதிரி மாவு ரெடிமேட் மாவுலையும் செய்ய முடியும். அதை பார்க்கணுன்னும் போது அடுத்ததாக பதிவை பார்க்க தவறாதீங்க.